இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காண்போம். சிம்ம ராசியில் சுக்கிரன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் சுக்கிர பகவான் வந்து கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகி மகம், பூரம், உத்திரம் மூன்று நட்சத்திரங்களில் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாய் சனி பார்வையில் புதன் சுக்கிரன் அமர்ந்து மகர ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம். மகர ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். கடந்த இருபத்தி ஆறு நாட்களாக ஏழாவது வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே சுக்கிரன் அமர்ந்திருந்தார். ஆடி மாதம் பதினாறாம் தேதி முதல் திருக்கணித பஞ்சாங்கப்படி எட்டாவது வீட்டிலே செவ்வாய் சனி பார்வையில் அமரப் போகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புயல் அடித்து பெரும் பிரளயம் ஏற்பட்டு பெரிய அளவு மனக்குழப்பங்களிலிருந்து ஒரு விடுபடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஐந்து கூடியவர் எட்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி. இன்று முதல் செவ்வாய் பகவான் வந்து சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். இதுவரை ஒரு பதினான்கு நாட்கள் சூரியனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் சுகக்கேடு தான் ஏற்பட்டிருந்திருக்கும். பெரும்பாலும் குடும்ப பெண்களுக்கு அதிக தொந்தரவு, உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு அதிக கஷ்டம், நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, நீங்கள் வந்து அவர்களை திட்டுற மாதிரி அவங்க வந்து உங்களை வந்து புரிஞ்சிக்காத மாதிரி மகர ராசி என்பதற்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும். அந்த நிலையெல்லாம் மாறப்போகிறது. எட்டாவது வீட்டிலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது மகர ராசி என்பதற்கு கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நீங்கும். வாழ்க்கை துணைக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனக்குழப்பமான நிலை மாறும். அசுரகுரு சுக்கிரன் ஆண்களின் கலத்தரக்காரகன். ஆண்கள் வாழ்க்கை துணையை குறிப்பவர் சுக்கிரன். சுகபோக வாழ்க்கைக்காரகன். சினிமா, நடிப்பு, பொழுதுபோக்கு, ஆடல் பாடல், சந்தோஷக்காரகன் அப்படின்னா அது வந்து சுக்கிரன். வண்டி வாகனம், சொகுசு வீடு, காதல், காமம், கவர்ச்சி, வசீகர தோற்றம், எதிர்பாலின வசியம், சொகுசு வாழ்க்கைக்காரகன் வந்து சுக்கிர பகவான். அவர் வந்து கோச்சாரத்தில் ஆறாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் வீட்டில் வரும்போது ஒரு குழப்பு குழப்பி விடுவார்.
நம்மளையும் குழப்பி குடும்ப நபர்களையும் மனக்குழப்பத்திற்கு ஆளாக்கி விடுவார். எட்டாவது வீட்டிலே அஷ்டமத்திலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது மகர ராசி என்பவர்களுக்கு உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கும். இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். நீங்கள் கம்முன்னு இருந்தாலும் உங்கள் வாய் சும்மா இருக்காது. வாய் சும்மா இருந்தாலும் கை கால் வந்து சும்மா இருக்காது. எதையோ ஒன்று செஞ்சுட்டு எதையோ ஒன்று பண்ணிவிட்டு குடும்பத்தில் குழப்பங்களும் பிரச்சனைகளும் இந்த இரண்டாம் வீட்டில் சனி பகவான் வந்திருக்கும் போது ஏற்படுத்தி கொண்டு தான் இருப்பார். மற்றபடி பண வரத்து உண்டு, பொருளாதார நிலை உண்டு. நம்முடைய சொல் வார்த்தையின் மூலம் குடும்ப நபர்களுக்கு மகிழ்ச்சி குறைவதற்கான வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கும். இதை வந்து மகராசி நண்பர்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனி இந்த வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை இருக்கிறது. உங்களுக்கு வந்து வாக்குச்சனியாக இருக்கும்போது நீங்கள் வந்து பேசும் வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். மகர ராசிக்கு எட்டாவது வீட்டிலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது விவசாயிகளுக்கு ஆடு மாடு கால்நடை கோழி நல்ல வளர்ச்சி உண்டு. பால் மகசூல் கூடும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ விளைச்சல் அதிகரிக்கும், பூ மகசூல் கூடும். சினிமாவுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், நடிகர் நடிகைகள் பாடலாசிரியர், சினிமாவுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். அதுக்குண்டான வாய்ப்புகள் வரும். ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேர்ந்திருக்கும் போது இதுவரை உங்களுடைய புத்தி தடுமாற்றத்திலிருந்து மகர ராசி என்பர்கள் கொஞ்சம் வந்து ரிலீஃப் ஆவீங்க. கொஞ்சம் வந்து எப்பாடா ஏதோ ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னு உங்களுடைய புத்தி தடுமாற்றத்திலிருந்து மகர ராசி என்பர்கள் நிவர்த்தி ஆவீங்க. ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேர்ந்து எட்டாவது வீட்டை பாரி செய்யும் போது உங்களுடைய உடல் ஆரோக்கிய தொந்தரவும் நீங்கும். உங்களுடைய மகன் மகள் பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட குழப்பங்களும் நீங்கும். உங்கள் பேச்சை உங்கள் பிள்ளைகள் கேட்பாங்க. இனிமேல் வந்து குடும்பத்தில் ஒரு நிரந்தர சந்தோஷத்தை மகராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதல் முயற்சி செய்து வரன் பார்த்தால் வரன் செட் ஆகும். ஏழாம் வீட்டின் அதிபதி சந்திரபகவான் நட்சத்திரத்தில் சுகஸ்தானாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி என்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உண்டு. உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு வரன் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இப்போ வந்து வரன் செட் ஆவதற்கான வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்யுங்க. குருச்செவ்வாய் கூட்டணி குருமங்கள யோகம் குடும்பத்தில் வந்து மங்கள காரியங்களை இனிமேல் வந்து நடத்தி வைக்கும். இதுவரை ஏற்பட்ட குழப்பங்கள் மகராசி என்பதற்கு நிவர்த்தி ஆகிறது. இனிமேல் வந்து புதிய பிரச்சனை இல்லாமல் நீங்கள் பார்த்துங்க. நான்காம் வீட்டிற்கும் லாபத்திற்கும் அதிபதியான செவ்வாய் அஷ்டமத்தில் அமரக்கூடிய சுக்கிரனை பார்வை செய்யும் போது பெரும்பாலும் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வருமானம், தடையின்றி லாபம் பெறக்கூடிய வாய்ப்புண்டு. வேலை தொழில் வாய்ப்புகளும் நன்றாக இருக்கிறது.
மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இனிதே ஆரம்பம். புதிய உறவு, புதிய நட்புலாம் வரும். புதிய ஆண் பெண் நண்பர்கள்லாம் உண்டு. பகை, விரோதம், மனக்குழப்பம் பெரும்பாலும் மகர ராசி அன்பர்களுக்கு நிவர்த்தி ஆகும். கடந்த பதினைந்து நாட்களாக உங்களுடைய மனநிலையே ஒரு மாற்றமாக இருந்திருக்கும். அந்த மாற்றங்களிலிருந்து மகர ராசி அன்பர்கள் மீண்டு வந்து விட்டீங்க. மகர ராசிக்கு ஏழாவது வீட்டிலே சூரியன். இந்த ஆடி மாதம் முப்பத்தி ஒன்று வரை ஏழாவது வீட்டிலே சூரியன் இருக்கும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல், கொஞ்சம் கோபம், தான் தான் என்ற பிடிவாதம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தான் என்ற பிடிவாதம் நீங்கள் வந்து கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. மகர ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். தைரிய வீரியஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம். மகர ராசி என்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வந்து முயற்சி செய்த காரியங்கள், செல்கின்ற காரியங்கள் உங்களுக்கு வந்து வெற்றி அடையும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் வந்து கோவிச்சிக்காமல் மகராசி என்பவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மூன்றாவது வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். அதே மாதிரி பாக்கியத்திலே கேது சஞ்சாரம் செய்கிறார். வழிபாட்டில் வந்து தடங்களை ஏற்படுத்துவார். குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாது, விரும்பிய இஷ்ட தெய்வம் கோயிலுக்கும் போக முடியாது. நாம் நாளைக்கு போகிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு தடங்கள், போக முடியாத சூழ்நிலை இப்படிலாம் ஏற்படுத்துவார். மகர ராசி அன்பர்கள் பாக்கியத்திலே ஒன்பதாம் வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது தினந்தோறும் பிள்ளையாரை வழிபடுங்க. வயதில் பெரியவர்களை மரியாதையாக நடத்துங்க. பெற்றோர்கள் பேச்சை கேட்டு செயல்படுங்க. பெற்றோர்கள் பேச்சை கேட்காம நீ என்ன சொல்கிற நான் என்ன கேட்குறது அப்படின்னு விதண்டாவாதம் எதிர்வாதம் இல்லாமல் மகர ராசி அன்பர்கள் செயல்படுங்க. உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனியில் வாக்குச்சனியாக இருக்கிறது. குடும்ப நபர்களை சந்தேக எண்ணத்துடன் நீங்கள் வந்து பார்க்காதீங்க. திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, இந்த சந்தேக எண்ணத்தில் மகராசி என்பவர்கள் செயல்படாதீங்க. ஏழரை நாட்டு சனியில் வாக்குச்சனியாக இருக்கும்போது நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னா உங்களுக்கு தான் சந்தோஷம் குறையும். இதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். மற்றபடி கோச்சார கிரக நிலை இன்று முதல் மகராசி என்பதற்கு நல்ல மாற்றங்களை தருகிறது. கடந்த பதினைந்து நாட்களாக உங்களுக்கு இருந்த மனநிலை மாறும். இனிமேல் வந்து சந்தோஷப்படுவீங்க. நீங்கள் வந்து எடுத்த காரியம் தொட்ட காரியம் வெற்றி அடைய போகிறது. மகர ராசி என்பதற்கு ஒரு நல்ல காலகட்டம். உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். உங்கள் பேச்சை அவங்க கேட்பாங்க. மகர ராசி என்பதற்கு இது ஒரு சிறப்பு.
ஐந்தாவது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி சேரும்போது பூர்வீக சொத்துக்களில் வீடு கட்டக்கூடியவர்கள் அல்லது பழைய வீட்டை புதுப்பிக்கக்கூடியவர்கள் புதுப்பிக்கலாம், அதற்குண்டான வாய்ப்புண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. முதல் குழந்தையோ இரண்டாவது குழந்தையோ புத்திர பாக்கியத்திற்கு வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் குரு குருமங்கள யோகம் மங்கள காரியங்கள் மகராசி என்பதற்கு ஏற்படுத்துகிறது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.